அர்ஜுனா ஒருத்தன் பாராளுமன்றத்தில் தான் நிறைய ஊழல் பிரச்சனை, நிறைய விஷயங்களை கொண்டாந்து மேசையில் கொட்டுறான்னு சொன்னால்
இல்லை, தேவையற்ற பிரச்சனையை கொண்டு வந்தாலும் தேவையான பிரச்சனைகளும் பேசப்படுகிறது.
ஓ அவன்கிட்ட நோக்கம் வந்து இந்த அரசியல் நடத்தணும் அப்படி இது அது இல்லை. அவன்கிட்ட எல்லாம் நோக்கம் வேறு வழியில் போகுது. அதைத்தான் அவன் மெயினாக எதிர்பார்க்குறான். சாவகச்சேரியில் மூன்றாம் முறையாக இருந்தவன் அப்படியே வளர்ந்து வந்து பாராளுமன்றத்துக்கு போய் ஒரு பௌர்ணமியாக மாறிட்டான்.
பாராளுமன்றத்துக்கு செல்கின்ற பொழுது பௌர்ணமி
இளைஞலையும் வந்து அவனால் வெல்ல முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் போட்டியில் நிற்கிறான்னு சொன்னால் காரணம் நாமல் அவனை விட்டு இந்த வாக்கை உடைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறான்.
தெரிந்த. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு, ஒரு செவியோடு, ஒரு சிறப்பான ஒரு பிரமுகரை பற்றிய செவியோடு எங்கள் தமிழ் மக்களுக்கு உண்மையிலேயே கிடைத்த பொக்கிஷம் என்றும் கூற வேண்டும், குப்பை என்றும் கூற வேண்டும். ஆனால் அந்த வகையிலே இங்கே நாங்கள் ரவி அவர்களுடைய அபிப்பிராயத்தை கேட்கின்றோம். அதாவது ரவி அவர்களே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஒரு சில தினங்களுக்கு முன்பாக, அதாவது பல டிசிசி மீட்டிங், அதாவது ஒன்று கூடல்கள் நடைபெற்று விட்டது. கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம் நடைபெற்று அங்கே ஒரே கத்தல் கூச்சலாக அதிகமாக அர்ஜுனா கத்தி குளறுவதாக பார்க்கப்பட்டது.
இது வழமையாக நடக்கிறது. இதை விட
இருந்தாலும் கூட இந்த யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஒரு டிசிசி ஒன்று கூடலிலே அதிகமாக ஸ்ரீதரன் ஆத்திரப்பட்டிருக்கிறார், ஆத்திரப்படப்பட்டிருக்கிறார். அதே வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய வாயிலே வந்த வார்த்தைகள், ஆங்கிலத்திலே வன்மொழி செயல் சொற்களையும் பாவித்திருக்கிறார். அதே வேளை அர்ச்சுனாவும் சளைத்தவர்கள், அவரும் பேசிட்டார். அதே வேளை இடையில் குட்டிநாயாக புகுந்த இளங்குமரனும் தேவையில்லாமல் வாயை கொடுத்து வாங்கி கட்டியிருக்கிறார். ஆனால் இது பெரும் சண்டையாகவும் தமிழர்கள் மத்தியிலே தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒரு இழுக்காகவும், மேலும் தமிழ் அரசியல்வாதிகளை மக்கள் வாக்களித்தவர்கள் நம்பாத தன்மையையும் கொண்டு வந்திருக்கிறது. இருந்தாலும் கூட அங்கே நாங்கள், நீங்கள் உட்பட, நீங்கள் தான் அந்த விடயத்தை எடுத்து கூறியவர், நீங்கள் உட்பட யாழ்ப்பாணத்துக்கு அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட தொகை அனைத்தும் சரியாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்று வைத்தியர் கலாநிதி எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். யாரும் இப்படியான தரவுகளை கொண்டு வந்து கூறுவதில்லை. இருந்தாலும் அவர் சண்டை போட்டாலும் சில விடயங்களை பாராளுமன்றத்திலேயும் சரி, வெளியேயும் சரி, டிசிசி ஒன்று கூடலையும் சரி, சில பல விடயங்களை செய்து வருகிறார். அந்த வகையிலே நீங்கள் அவரை பற்றியும் அவருடைய செயற்பாடுகள் பற்றியும் என்ன நினைக்கிறீர்கள்?
இது மிகவும் இப்போ காலங்காலமாக எங்களோட டிசிசி மீட்டிங் எல்லாத்துலேயும் பயங்கர கூச்சல் குழப்பம். இப்போ மீன் சந்தை கடையை விட மோசமான சத்தத்தோடு எல்லாம் முடிகிறது. வழமையாக அப்படியே எல்லாம் முடிஞ்சு போயிடும். எந்த ஒரு வேலை திட்டங்களும் எதுவுமே பெருசாக நடக்கிறதா இல்லை. ஆனால் இந்த மீட்டிங்கில் மட்டும் ஒரே ஒரு விஷயம் பாராட்டக்கூடியதாக இருக்குது. அதாவது இதுவரை காலத்தில் நான் அறியலை,
அதுவும் அர்ச்சுனாவை குறிப்பாக பாராட்டக்கூடியதாக இருக்கிறது.
அதான் இதுவரெல்லாம் நான் அறியலை. அதாவது ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக பாவிக்கப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாணத்துக்கண்டு. அது ஒரு நல்ல விஷயம். இதுக்கு காரணம் வந்து அர்ச்சுனாவாக தான் இருக்கணும். காரணம் ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று ஏற்கனவே பாராளுமன்றத்தில் வாதித்தவன் எவ்வளவு நிதி எவ்வளவு ஒதுக்கப்பட்டது, எவ்வளவு பாவிச்சது, எவ்வளவு மிஞ்சி திருப்பி போனது, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டு இருக்குது. அதாவது வடக்கு கிழக்குக்கு ஒதுக்கப்படுற நிதி எதையும் எங்களோட தமிழ் அதிகாரிகளோ அரசியல்வாதிகளோ பாவிக்கிறது இல்லை.
அதன் பிரதிபலிப்புத்தான் இந்த நிதியை திருப்பி அனுப்பாமல் பிரயோகித்திருக்கிறார்கள் அர்ச்சுனாவிற்கு பயத்திலே என்று கூறுகிறோம்.
ம் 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 அர்ஜுனாவுக்கு பயத்தில் என்று தான் இதை சொல்ல வேணும். அந்த மாதிரி பாராளுமன்றத்தில் அவன் எல்லாம் சொல்லியிருக்கிறான். அதுக்காக அர்ஜுனாவை நான் தூக்கி பிடிக்கிறேன் என்று சொல்லாங்க. ரைட்டு. அர்ஜுனா ஒருத்தன் பாராளுமன்றத்தில் தான் நிறைய ஊழல் பிரச்சனை, நிறைய விஷயங்களை கொண்டாந்து மேசையில் கொட்டுறான்னு சொன்னால்
தேவையற்ற பிரச்சனையை கொண்டு வந்தாலும் தேவையான பிரச்சனைகளும் பேசப்படுகிறது.
ஓ தேவையான பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவன் தான் கொண்டு வரான். அதுக்காக அவனை நான் நல்லவன் என்று சொல்ல வர இல்லை. அவன் இதுவரை காலம் எங்கிற தமிழ் கட்சிகள் செய்யாத எல்லாத்தையும் அவன் பாராளுமன்றத்தில் செய்கிறான், நல்ல விஷயங்களை செய்கிறான். இதில் யாருமே அப்படி குரல் கொடுக்க இல்லை தமிழ் பகுதிகளில்.
ஆனால் அர்ச்சுனா குரல் கொடுப்பதன் ஊடாக இன்னும் ஒரு நன்மை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஸோ
அதற்காக Lanka4 ஊடகம் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ அல்ல. அவர் செய்கின்ற நல்ல செயல்களை நாங்கள் வாழ்த்துவோம்.
ம்
சில அசிங்கமான அருவருப்பான செயல்களை நாங்கள் பிரசுரிக்கவே மாட்டோம். அதை கடந்து செல்கின்றோம்.
ம்
காரணம், சேற்றிலே நின்று நாங்களும் சேற்றை கிள்ளி வார விரும்பவில்லை. இருந்தாலும் கூட அந்த அர்ச்சுனாவினுடைய தரவுகள் சில விடயங்கள் மும்மொழி ஆளுமை, அதாவது அதிகமாக அர்ச்சுனா வருவதற்கு முன்பாக சாணக்கியன் மற்றும் கஜேந்திரகுமார் மற்றும் சுமந்திரன் அவர்கள் இருக்கின்ற பொழுது மும்மொழியிலே பேசினார்கள்.
ம்
ஆனால் இப்பொழுது இந்த விடயங்கள் எடுத்து கூறப்படுகின்ற அனைத்து யாழில் நடக்கின்ற அந்த ஊழல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் சிங்கள பகுதி இஸ்லாமிய பகுதிகளுள் தமிழர்களுடைய, அதாவது தமிழ் அரசியல்வாதிகளுடைய ஊழல்கள், பொட்டுக்கேடுகள், தவறுகள்
எல்லாத்தையும் வழியில் கொண்டு வரான்.
இவற்றை மும்மொழி ஆளுமை இருக்கின்ற காரணத்தினால் அது வெளியே செல்கிறது.
ஆளுமத்தை தன்னுடைய ஆளுமத்திறமால வழியில் கொண்டு வரான்.
ஏனென்றால் இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலேயும் அதிகமான இஸ்லாமியர்கள் ஆங்கிலம் தெரிந்தவர்களாகவும் சிங்கள மொழி தெரிந்தவர்களாகவும் இருக்கிறார்கள்.
ம்
சிலருக்கு கிழக்கு பகுதியிலேயும் மற்றும் சிங்கள பகுதியிலேயும் வாழுகின்ற இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் சிங்கள மீடியத்திலே அவர்கள் படித்ததனால் தமிழ் வாசிக்க தெரியாதவர்கள்.
சகோதரன்.
அப்படியான பொழுது சிங்களத்திலே பேசுகின்ற பொழுது இந்த தமிழ் பகுதியில் இருக்கின்ற செய்திகளும் இந்த ஊழல்கள், பொட்டுக்கேடுகள், விடயங்கள், சில தவறான விடயங்கள் போய் சேர்ந்தாலும் நல்ல விடயங்களும் போய் சேர்கிறது.
ம். ம். ம்.
அந்த வகையிலே பாராளுமன்றத்துக்கு ஒரு தேவையானவராக இருக்கிறார். அதாவது
அதான் அதாவது இவன் வந்து ஒரு எல்லா ஊழல்கள் தமிழ் பகுதிகளில் உள்ள பிரச்சனைகளை கொண்டு வரான், அபிவிருத்தி சம்பந்தமான திட்டத்தையும் கொண்டு வரான், எங்களோட தமிழ் கட்சிகளோட பிரச்சனைகள், ஊழல்கள், தரவுகளோட வண்டவாளங்கள் எல்லாத்தையும் கொண்டு வரான்.
தரவுகளோடு கொடுக்கிறார்.
மற்ற ஒரு நல்ல ஆளுமை திறமை இருக்குது. மும்மொழிக்காரரை ஆதரித்து எல்லாரோட போகக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் அவன்கிட்ட இன்னொரு பக்கத்தால் பார்க்க போனால் அவனோட பேச்சுகள், மக்களோட பழகுற விதங்கள் பிள்ளையாக கிடக்கு. அவனோட பழக்க வழக்கங்கள் சரியான பிள்ளையாக கிடக்கு. அவனோட அதாவது வார்த்தையால் அடிக்க வார்த்தையால் அடிக்கிறான், கையால் அடிபடுறான்னா கையால் அடிபட தயாராக நிற்கிறான். இப்போ இப்போ சொல்லிக்கா காது காலாக பூவை வருமென்றும் சொல்லிட்டான்.
அதைத்தானே அவன் கூறி இல்லை அதை
அது நீ எப்படி வருமோ தெரியாது.
<laughs> சில வேளைகளில் துப்பாக்கியை வைத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
அதான் காது கால பூவை வருமென்று சொல்லியிருக்கிறான். அப்போ அப்படியான கீழ்த்தரமான மிக மோசமான கேவலமான வார்த்தை பிரயோகங்களை தொடர்ந்து பாவிக்கிறான். அப்போ இதை வச்சு கொண்டு நாங்கள் அவனை ஒரு அதாவது குப்பைக்கு இருக்கிற ஒரு குண்டு மணியாக தான் பார்க்க முடியும். இனி குப்பையை எப்படி அவன் அகற்றானோ அகற்றலோ தெரியாது. மற்ற அவன் வந்து ஒரு ஒரு அவன்கிட்ட நோக்கம் வந்து இந்த அரசியல் நடத்தணும் அப்படி இது அது இல்லை. அவன்கிட்ட எல்லா நோக்கம் வேறு வழியில் போகுது. அதைத்தான் அவன் மெயினாக எதிர்பார்க்குறான். அதனால் அவன் ஒரு பெரிய
ஆனால் இருந்தாலும் மக்களுக்கு சில விடயங்கள் நன்மை பயக்கிறது.
இன்னும் ஒன்று அவன் ஒரு கட்டடத்தை கட்ட விரும்புகிறான்னா ஒரு கல்லை எடுத்து வைக்க அதில் நல்ல கல் தனக்குரிய கல்லை மட்டும் வச்சுட்டு மற்ற கல்லை ஒத்த கல்லுகளை வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் தூக்கி எறிவான், இல்லாட்டி உடைச்சி எறிவான், விலத்தி விடுவான்.
அந்த கட்டிடத்துக்கு ஒத்த கல்லுகள். அதாவது நீங்கள் கூறுவது அவருடைய முகநூல் பக்கத்திலே அந்த விமர்சனம் எழுதுகின்றவர்களை பிளாக் செய்வதும் மற்றது ஏற்றுக்கொள்வதும்,
அதான் சொல்கிறேன். அவனுக்கு ஏற்றுக்கொள்ளாத எல்லாத்தையும் விலத்தி அவன் தான் ஒரு கட்டடத்தை கட்ட விரும்புகிறான் தனக்கு மட்டும்.
தன்னுடைய ஆதரவாளர்களை மாத்திரம் தன்னோடு இணைத்து பயணிக்கிறார்.
அதன் மூலம் தன் வருமானத்தை தன் வாழ்வியலை பார்க்குறதுக்கு அவன் ஒரு பொறிமுறையை உருவாக்குறான்னு தான் சொல்ல முடியும். அரசியலில் தொடர்ந்து நிலைப்பான்னு நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் அடுத்த மாகாண சபை
இல்லை, ஒரு கேள்விக்கு சில வேளைகளில் அர்ச்சுனா அவர்கள் வடமாகாண முதலமைச்சராக போட்டியிட்டு தோல்வி பெற்றால் அவருடைய வாழ்க்கை அஸ்தமனமாகிவிடும்.
ம் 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 100% சொல்ல முடியாது. 3 கோணத்தில் நீ இப்போ நாங்கள் எதிர்பார்க்க வேண்டி கிடக்கு. ஒன்று இவன் அர்ஜுனா, ரெண்டாவது இளஞ்செழியன் வந்த இளஞ்செழியன், மூன்றாவது அனுர கட்சி. இந்த மூன்றுக்கும் தான் போட்டி வரப்போகுது.
இல்லை, நான் கேட்பது சில வேளைகள் அர்ச்சுனா தோல்வி அடைந்து விட்டால் யார் வருகிறார்கள் அடுத்தபடியே இரண்டாவது விடயம், தோல்வி அடைந்து விட்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகிவிடும்.
ம். ஆ ஆ ஆ ம். அதானே அப்படின்னா இப்போ உதாரணமாக சொல்ல போனால் சாவகச்சேரியில் மூன்றாம் முறையாக இருந்தவன் அப்படியே வளர்ந்து வந்து பாராளுமன்றத்துக்கு போய் ஒரு பௌர்ணமியாக மாறிட்டான்.
முதலாவது ஒரு பாராளுமன்றத்துக்கு செல்கின்ற பொழுது பௌர்ணமி
அப்புறம் அப்படியே தண்டை பௌர்ணமியாக சரியாக செயல்பட அவன் பழக்க வழக்கம் அவன் ஒரு சில பாதகமான செயல்பாடுகளால் இப்போ அமாவாசையை நோக்கி தேய்பிறையில் போய் கொண்டிருக்கிறான்.
அப்ப இப்பொழுது தேய்பிறை, அப்ப வடமாகாண தேர்தலிலே தோற்றுவிட்டால் அமாவாசை.
தேர்தலில் தோத்தானண்டால் அமாவாசை தான்.
ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் தமிழ் அரசியல்வாதிகளுடைய அர்ச்சுனாவினுடைய இடத்தை நிரப்புவதற்கு யாராவது பாராளுமன்றத்தில் இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்?
ம் ம்
அது உதாரணத்துக்கு அர்ச்சுனா வருகிறான் என்றால் அனைவரும் பயத்தோடு பேசுவதை அடக்கி பேசுவார்கள்.
ம் ம் ஏன்னா சங்கவிய பற்றியெல்லாம் சொல்கிற மாதிரி மற்றவன் சொல்லி விட்றான் பயம். அந்த ஒரு பெரிய பயம் முழு அரசியல் தலைவர் மற்ற விமர்சனம் சொல்கிற கூட அந்த பயம் இருக்கு.
அப்படியானால் உங்களுடைய கருத்து என்ன? அர்ச்சுனா தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், ஆனால் வடமாகாண முதலமைச்சர் தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்ற கருத்தை நீங்கள் முன்வைக்கிறீர்களா?
தங்கத்தை விட்டு தான் மாநசபைக்கு வர்றது ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் தங்கம் அங்கே வந்தால் இவனால் வெள்ளமையோடு அங்கே நடத்த போகிறது இல்லை. அதெல்லாம் தலைகீழாக மாறிடும். தங்கம் உள்ள வந்தால் இவன் ஆளுமைத்தன்மை அவள்கிட்ட இல்லை. அதனால் இது எங்கே போகும்னு சொல்லிடலாம். இவன் என்ன பிரச்சனை வந்தாலும் டக்குன்னு நாமளோட போய் ஒட்டி கொண்டு நிற்பான், அது நல்லா தெரியும். அதனால் இந்த எலெக்ஷனில் யார் யார் நிற்கிறவன்னு பார்த்து தான் இவன் நிற்பான். யார் யார் எலெக்ஷனுக்கு வரப்போயினோன்னு பார்த்து அதுக்குள்ளே என்னவாவது சூட்சுமங்களை ஏதாவது செய்து ஒன்றில் வர பார்ப்பான். தனக்கு வெற்றி பெறுமென்ற ஒரு இது இருக்குமென்று சொன்னால் டக்கான் கட்டாயம் நிற்பான்.
சில வேளைகளில் இளஞ்செழியன் ஐயா போட்டியாளராக வடமாகாண முதலமைச்சர் தேர்தலிலே களம் இறங்கினால், இறக்கப்பட்டால், நிச்சயமாக இறக்கப்பட்டால் புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற பெரும் பண முதலைகளின் ஆதரவோடும் வெளிநாட்டிலே இருக்கின்ற புங்குடுதீவு மக்கள், அனலைதீவு மக்கள் மற்றும் வேலணை மக்கள் என்று பல தீவு மக்களுடைய ஆதரவும் அமோகமாக இருக்கும்.
ம் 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 அமோகமாக இருக்கும்.
அவர்கள் அதிகமாக வியாபாரிகளாக இருக்கிறார்கள்.
ம்
அவர்களுடைய ஆதரவோடு அவர் களமிறக்கப்பட்டால், சில வேளைகளில் களமிறக்கப்பட்டால்
ம் ஆ ம்
அர்ச்சுனா இந்த தேர்தலிலே போட்டியிடுவாரா?
வாக்களை உடைக்கோணுமென்று நினைச்சு வெல்ல மாட்டான்னு தெரியும். ஆனால் காலங்காலமாக உங்களுக்கு தெரியும், கடந்த எலெக்ஷனில் சரியா ஞாபகம் இல்லை, 397 இருக்கணும். அவ்வளவு வேட்பாளரை கொண்டு வந்த காரணம் அந்த வாக்களை உடைக்க வேணுமென்றாக்க. அதே மாதிரி வாக்களை உடைக்கணுமென்ற என்பி இவன் நாமல் நேட்பானாக இருந்தால் நிச்சயம் போட்டுக்கிறேன்.
ஆனால் அதில் ஒரு விஷப்பரீட்சை சில வேளைகளில் தோற்கடிக்கப்பட்டால் இளஞ்செழியன் ஐயா அவர்கள்
ம் அவனுக்கு தெரியும், இப்போ இளைஞலையம் வந்து அவனால் வெல்ல முடியாதுன்னு அவனுக்கு தெரியும். ஆனாலும் போட்டியில் நிற்கிறான் என்று சொன்னால் காரணம் நாமல் அவனை விட்டு இந்த வாக்கை உடைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க.
தெரிந்தால், அப்படியானால் அவர் பாராளுமன்ற பதவியை இழந்தாலும் சரி, தான் போட்டியிட்டு தோற்றாலும் சரி, தனக்கு வாழ்வு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு
ம். ம். நாமல் மூலமாக ஒரு பெரிய வாழ்வு இருக்கிறது என்று அவன் உறுதிப்படுத்தி வச்சிருக்கிறான்.
தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய கூற்றின்படி நாமல் ராஜபக்சவுக்கு அவர் ஆதரவு செலுத்துகிறார் அல்லது நாமல் ராஜபக்ச அவரை இயக்குகின்றாராக இருந்தால் தொடர்ந்து இவரால் நாமல் ராஜபக்சவோடு இணைந்து பயணிக்க முடியுமா அல்லது நாமல் ராஜபக்சவால் அர்ச்சுனாவோடு இணைந்து பயணிக்க முடியுமா?
ம். ம். அவன் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக இருக்கிற
குறிப்பிட்ட காலத்தில் இருந்துதான் நண்பர்கள் ஆனார்கள்.
குறிப்பிட்ட அவர்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்த ஒரு வீடியோ சம்பவம் ஒன்று என்னட்ட இருக்குது. நான் வெளியிட விரும்பவில்லை. கண்டில்லை அதில் இருந்த தமிழ் எம்பி மேலே எல்லாரும் இருக்கத்தக்கதாக இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத ஒரு எம்பி வீடியோ எடுத்து குறிப்பிட்ட ஆட்களுக்கு கொடுத்துருக்கிறார். அண்மையில் இங்கே வந்த எம்பி மேர் அந்த விஷயத்தை அவர்கிட்ட தான் நான் பெற்றுக்கொண்டது. அதை வெளியில் விட இல்லை, நான்
எந்த ஊடகத்திலும் கசியவில்லை.
எங்கேயுமே கசியலை.
ஆனால் பாராளுமன்றத்திலே அருகிலே இருந்து பேசுகின்றது போன்ற
தனி கேன்டீனுக்குள்ளே, இது கேன்டீனுக்குள்ளே டீ குடிக்கும்போது தமிழ் எம்பி மாதிரி இருக்கத்தக்க முன்னால் இருந்தோண்டு ரெண்டு பேரும் பேசினது.
சரி, அது ஒரு புறம் இருக்க
அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் என்னன்னா, நாமளே அந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கிறது.
நெருக்கமாக இருக்கிறார்கள்.
ஓ.
சரி, அப்படியானால் பாராளுமன்ற தேர்தலிலே பதவியை இழந்தாலும் சரி, வடமாகாண தேர்தலிலே 100% தோல்வியை பெறுவார் என்பதுதான் Lanka4 ஊடகத்தின் கருத்தும்.
ம். ம். இப்போ இன்னொன்று, இன்னும் இப்போ இது பதவி இழக்க போகிறான்டா நாமல் அதுக்கேற்ற ஒரு தொகையை கொடுத்து அவன் வாழ்க்கையை பெரிய அளவில் செட்டில்.
அப்படியான இந்த இரண்டையும் விட நாமல் ராஜபக்ச அவர்களுடைய உறவு
அவன் 5 வருஷம் இருந்து உழைக்கிறத விட 50 வருஷம் உழைப்பு ஒரேடியாக கொடுத்தா யாரெல்லாம் இப்போ இந்தியாவில் விஜய்க்கு இது கொடுத்து தான் செய்கிறாங்களன்ற ஒரு இன்னொரு செய்தி வருது.
மேம்பட்டதாக இருக்கிறது. பலரை உள்வாங்கிக் கொள்கிறார்கள்.
அதை மாதிரி பெரிய ஒரு 10 வருஷம் உழைப்பு ஒரேடியாக கொடுத்தா அவன் போன என்ன.
சரி, உதாரணத்திற்கு இவர் பாராளுமன்ற வடமாகாண தேர்தலிலே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் சுருக்கமாக கூறுங்கள், என்ன நடக்கும்?
ம். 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 ம்.
இதே பயம்பல் தான் நடக்கும்.
இதே வெம்பெல்லாம் தொடர்ந்து ஒரே வெம்பெல்லாம் போய் கொண்டிருக்கும்.
ஓகே, நன்றி ரவி அவர்கள்.
ஊடகவியலாளருக்கு நல்ல செய்திகள் நாளாந்தம் கிடைக்கும்.
நன்றி ரவி அவர்களே, Lanka4 ஊடகத்திற்கு உங்களுடைய செவியை வழங்கியதற்கு.
நன்றி. நன்றி.
தொடர்ந்தும் மீண்டும் உங்களுடைய செவிகளோடு சந்திப்போம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன்.
சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.